இன்னைக்கு யாரோ சினிமாவில் நடிச்சுட்டு ரெண்டு படத்தில் சூப்பர் ஸ்டார் ஆன உடனே இன்றைக்கு நான் தான் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ரெண்டு கிராம் பரிசு கொடுத்த உடனே நம்ம முட்டா போய் நான் நடிக்கணும் குறை சொல்ல மாட்டேன் ஒரு வயசு பொண்ணை கூப்பிட்டு போறான் நாளைக்கு ஒரு மூணு மாசம் கழிச்சு பிளஸ் டூ முடிச்சு டிகிரி முடிச்சு போய் கல்லூரி பெண்களை கூப்பிட்டு போறான் அறிவு வேணாம் தமிழனுக்கு அவன் பெத்து வளர்த்து ஒரு ஆளாக்கிய பெண்ணு நாளைக்கு மாற்றான் மனைவியாக வாழ வேண்டிய ஒரு பெண்ணு அப்பா ஆத்தாயர்கள ஆயிரக்கணக்கான ஊடக பத்திரிகை ஒரு சினிமா கூத்தாடி பையனை கட்டி பிடிச்சி லிப்ஸ்கிப் கொடுக்கல அனுமதிக்கிற கூட்டி ஒரு தொழில் செய்யலாம் எந்த நடிகனுக்கு நடிச்சிருக்காரா பாராட்டுங்க அஜித்த பாராட்டுங்க ரஜினியை பாராட்டுங்க சரத்தை பாராட்டுங்க என் பச்சை தமிழன் நம்முடைய சத்யராஜ பாராட்டுங்க அதை விட்டுட்டு எப்படி இதெல்லாம் பெற்றோர்கள் அனுமதிக்கிறீங்க இதுவா தமிழ் சமூகம் இதா தமிழருடைய பாரம்பரியம் இதா வீரகுல பெண்கள் வாழ்ந்த மண் தமிழர் நிலம் என்கிறான் இதுவா யாருடைய யாருடைய நாள் இன்றைக்கு தென்னாட்டு அழைக்கப்பட்ட என்னத்திய அஞ்சலி அம்மா பிறந்த நாள் இந்த நாள் இந்த நாளில் சொல்கிறேன் என் தமிழ் தாய்கள் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்களே எந்த கூத்தாடி பயனுடைய வாசல்லையும் போய் நிக்காதீங்க எந்த கூத்தாடி பயனுக்கு பிறந்த நாளா இருந்தா உங்களுக்கு என்ன அவன் படம் நூறு நாள் ஓடனா என்ன ஓடா போட்டான அவர் வந்து கதவை திறந்து கால பதினோரு மணிக்கு தரிசனம் தருவானா அவன் நைட்டு விடிய விடிய கூத்து அடிச்சுட்டு கும்மால் அடிச்சிட்டு சரக்கு அடிச்சிட்டு கவுந்து அடிச்சு தூங்குவானா அவர் வெளியில வந்து போயஸ் காரன்ல அவர் வெளியில வந்து தரிசனம் கொடுக்குற வரைக்கும் இவன் போய் நிப்பானா ஐயோ தலைவா உன்னை பாக்கணும்னு ஏண்டா அவன் அவனுக்கு சோறு போட போறான் அவனால அவனுக்கு உலக போகுது அவன் அவன் பிள்ளைக்கு பீஸ் கட்ட போறான் அவன் அவன் ரோடு போட்டு கொடுக்க போறான் அவன் அவனுக்கு பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்க போறான் அவன் அவனுக்கு கலையறிவு கல்லூரி கொண்டு வந்தான் அவன் ஒரு மாவட்டத்துக்கு ஒரு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்தான் அவனா ஒரு அண்ணா பல்கலைக்கழக மாவட்டத்துக்கு வேணும் ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமிய உறவுகளும் கிறிஸ்துவ உறவுகளும் என் சாதி பிள்ளைகளும் படிக்க வேண்டும் என்று பேசினான் என்ஆர் சி என்ஆர்சி சிஏ சட்டத்தை எதிர்த்து தமிழ்நாட்டில் ஒரு இந்து சமூகத்தில் என்று சொல்லக்கூடிய தமிழ் கடவுளை பெயரை தாங்கிய ஒரே ஒருவன் தான் தான் இந்த நாட்டில் சிஏ என்ஆர்சி என்பிஆருக்காக நாற்பது வழக்குகளை சந்தித்து இந்த நாட்டில் இருக்கிற அத்தனை மாவட்டத்துடைய நீதிமன்றத்து வழக்குகளை சந்திச்சவன் நீங்க பாலபிஷேகம் செய்கிற இந்த கூத்தாடைகள் இல்ல நீங்கள் கட்டு வைக்கிற இவன் இல்ல ஒரு வயசு பொண்ணை இட்டு போய் அப்புறம் இன்னும் ஒண்ணு இந்த டிவி ஷோக்கள்ல எவ்வளவு பெரிய அநியாயம் முத்துலட்சி மக்காவுக்கு இங்க வருகின்ற என்னுடைய தங்கைகளுக்கு உங்களுக்கு வேலை இருக்கு உங்ககிட்ட விளக்கு மாறும் தொடப்பு இருக்குன்னா எடுத்துக்கிட்டு போங்க ஆளை பார்த்து நேரம் காலம் வரும்போது சொல்றேன் பொது வெளியில சட்டையை பிடிச்சி சப்பு சப்புன்னு செருப்பாலே அறையணும் நிகழ்ச்சி நடத்துறவன நீ ரெடியா நான் ரெடி பாட்டுக்கு பாட்டு கண்ட கரசமானம் சீரியல் பல தொலைக்காட்சிகள்லாம் இருக்கு இருக்கு கொஞ்சம் வளரட்டும் இப்பதான் தமிழ் தேசிய தம்பிகள்லாம் கொஞ்சம் இந்த அண்ணன் பக்கம் திரும்பி இருக்காங்க திரும்ப வச்சுக்கிறேன் கச்சேரி கண்ட கருமாந்தம் இவன் பொண்டாட்டி அவன் கிட்ட முட்டான் அவன் பொண்டாட்டி இவன் கிட்ட முட்டான் அண்ணன் பொண்டாட்டி இவன் விட்டு முட்டான் இதாண்டா அவங்களுக்கு சீரியலு இந்த இளவு இந்த எட்டாம் தூக்கம் எங்கயாச்சும் இன்னைக்கு உக்காந்து தமிழ் சமூகம் எந்த தொலைக்காட்சியில எந்த திரைப்படத்துல என் தாய்மொழி தமிழ் ஆங்கில கலப்பு இல்லாம கலப்படம் இல்லாம பேசப்படுதா என்னைக்காச்சும் ஒரு பிறந்தநாள் பெற்று வளர்த்து ஆளாக்கி கொத்தனாறு சித்தாறு வேலை செஞ்சு உடல் உழைப்பு செஞ்சு ரோட்ல வித்து பிரியாணி கடை போட்டு டீ கடை போட்டு சம்பாரிச்சு ஆளாக்கி உங்களை கொண்டு வந்து இந்த அளவுக்கு நிறுத்தினான அந்த தகப்பனுடைய கால் விழுந்து ஒரு நாளாவது ஒரே ஒரு நாளாவது என்ன நல்லாருன்னு வாழ்த்துங்க என் தாயே என் தந்தை என்று ஆசீர்வாதம் வாங்கியிருப்பியா தாய் தந்தையை ஆசீர்வாங்க உனக்கு என்ன அந்த சினிமாக்கார கூத்தாடைகள் எதுக்கு கட்ட விட்டு எதுக்கு பாலாபிஷேகம் என்ன அவன் பிடிங்கிட்டான் உனக்கு என்ன அவன் கீழ்ச்சி கட்டையை நட்டுட்டா இங்கு நான் எனக்கு திராவிட இயக்கத்தின் மீது லஞ்சல் குடும்ப அரசியல் மீது விமர்சனம் இருக்கலாம் இந்த இரண்டு திமுக அதிமுக போட்டி கொண்டு நாட்டிலே பல்வேறு நடவடிக்கையில் ஈடுபட்டதான குற்றச்சாட்டுகள் இருக்கலாம் விசாரணை ஆணையங்கள் ஒப்பிடுகின்ற போது இந்த நாட்டில் இங்க இருக்கிற இந்த சாலை இந்த மேம்பாலங்கள் இந்த மெடிக்கல் கல்லூரி இந்த அரசு கல்லூரி இந்த இன்ஜினியரிங் கல்லூரி இந்த அரசுனுடைய திட்டங்கள் இத்தனையும் கொண்டு வந்தது இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகள் திராவிட இயக்கங்களின் பங்கு இருக்கா இல்லையா இவன் செய்யற இந்த அநியாய அக்கிரமத்தை தட்டி கேட்கணும் இவன் செய்யற கூ ஈசிஆர்ல கூத்து அடிக்கிறான் எல்லாம் நீங்க புதிய கலாச்சாரம் தமிழ்நாட்டுல உருவாகி இருக்க மக்களே என்ன கலாச்சாரம் தெரியுமா இவனுங்க எல்லாம் கும்பலா பணக்கார பசங்களா ஈசிஆருக்கு போறானுங்களா எல்லாரும் கார் செய்ய ஒரு பெரிய கூடையில போட்டு குழுக்கிறானுங்களா யாரு யாரு சாவி கிடைக்குதோ அவன் அவன் பொண்டாட்டி கூட போகலாமா வரண்டா ஒரு நாளைக்கு தமிழர் படையோட வரண்டா வரேன் ஈசிஆருக்கு வரேன் உள்ள நுழையற உங்க பங்களாவை கைப்பற்ற செருப்பாலே அடிக்க வைக்கிறாங்க மகளிர கூட்டம் செருப்பாலே அடிக்க வைக்கிறாரா இது இது என் தமிழக கலாச்சாரம் சட்டமன்றத்தில் துணிஞ்சு கேட்டேன் கலைஞரை கலைஞர் அவர்களே நான் நீங்கள் நடத்துகிற கலைஞர் தொலைக்காட்சியை பார்த்தேன் அதுல மாநாட மைனாட என்று நிகழ்ச்சி நடத்துறீங்க ஒரு முறைக்கு பலமுறை பார்த்தேன் திரும்ப திரும்ப பார்த்தேன் அதுல எங்கேயும் ஒரு மானியங்கானா ஒரு மைனிங்கானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை என் சகோதரி இருக்காங்க நான் சொல்லக்கூடாது நம்மிதா தான் ஆடிக்கிட்டு இருக்கிறான் கலைஞர் அப்படியே ஒரு ஸ்டன் ஆயிட்டார் உடனே அவருக்கு தான் தெரியுமா ஆளை போட்டு உடனே எனக்கு ஜோடிக்கு பக்கத்துல துறைமுருகனை பங்காளி வீரபாண்டி சிங்கம் இல்லையா அது ஒன்னும் அது அமைதியா இருந்துச்சு உடனே துறைமுருக்கார எப்ப பார்த்தாலும் ஜோக்கடிப்பார் சட்டமன்றத்துல உடனே வேல்முருகா உனக்கு ஒரு செய்தி தெரியுமா சொல்லுங்க என்னங்க தமிழ்நாட்டுல ரேட்டிங்ல நம்பர் ஒன்னு கலைஞர் டிவியில எந்த நிகழ்ச்சி தெரியுமா மாநாட தான் எனக்கு கோவம் வந்து போச்சு பெண்கள் பார்த்து நான் கோச்சிக்க மூத்த அமைச்சர் அவர்களே நான் ஒருமுறைக்கு பலமுறை பார்த்தேன் நாட்டுடைய பண்பாட்டை கலாச்சாரத்தை நாகரிகத்தை சீரழித்து சின்ன பின்னமாக்குற அந்த நிகழ்ச்சியில் மானும் ஆடவில்லை மயிலும் ஆடவில்லை நமிதாவின் மார்தான் நாடிக்கொண்டிருக்கிறது என்று மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொன்னேன் தலை குனிஞ்சிட்டார் துறைமுருகன் வரலாறு சட்டமன்ற பதிவில் இருக்கு வேல்முருகன் பயப்படல கூட்டங்களில் இருந்த போதும் பயப்பட மாட்டான் எதிரில் இருந்தாலும் பயப்பட மாட்டான்